திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு அடுத்த லட்சுமி விலாசபுரம் கிராமத்தில் 500க்கும் குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்தில் உள்ள விவசாயிகள், பள்ளி, கல்லூரிகளுக்குச் செல்லும் மாணவர்கள், வேலைக்குச் செல்லக்கூடியவர்கள், பல்வேறு பணிகளுக்காக தினமும் செல்லும் பொதுமக்கள் எல்லாம் 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மணவூர் ரயில் நிலையத்திற்கு வந்து செல்கின்றனர். இவர்கள் மணவூர் ரயில் நிலையத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் கொசஸ்தலை ஆற்றை கடந்துதான் செல்ல வேண்டும். பொதுமக்கள் வந்து செல்ல ஆற்றின் குறுக்கே பாலம் இல்லாததால் ஆற்றினுள் போடப்பட்ட மண் சாலையில்தான் செல்ல வேண்டும். மேலும் விவசாயிகள் தங்களது நிலத்தில் அறுவடை செய்த விளைபொருட்கள் எல்லாம் வாகனங்களில் ஏற்றி கரடுமுரடாக உள்ள ஆற்றை கடக்க முடியாமல் கிராம மக்கள் சிரமமடைந்து வருகின்றனர். பருவமழை காலங்களில் ஆற்றில் அதிக அளவு தண்ணீர் செல்லும்போது ஆற்றை கடக்க முடியாமல் 15 கிலோமீட்டர் தூரத்திற்கு சுற்றி கடம்பத்தூர் செல்லும் நிலை உள்ளது. கிராம மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இந்த நிலையில் ஆற்றின் குறுக்கே உயர்மட்ட மேம்பாலம் அமைத்து தர வேண்டும் என கிராம மக்கள் நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்த நிலையில் திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் வி.ஜி. ராஜேந்திரன் முயற்சியால் கிராம மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றும் விதமாக ரூபாய் 22 கோடி மதிப்பீட்டில் உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கும் பணிக்கான அடிக்கல் நாட்டி பணியை வி.ஜி. ராஜேந்திரன் தொடங்கி வைத்தார். இனி எளிதில் ஆற்றை கடந்து சென்று வர முடியும் என்பதால் கிராம மக்கள் மகிழ்ச்சியடைந்து உள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.